thirumavalavan அவர்கள் உரையாற்றுகிறார்.
மேடையில் அமர்ந்திருக்கிற தலைவர் பெருமக்களே, எதிரே திரண்டிருக்கிற எமதருமை இஸ்லாமிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பல சிறப்புகள் உள்ளன. ஒரு ஆர்ப்பாட்டம் மாநாடு போல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது முதலாவது சிறப்பு. இந்த நிகழ்வில் ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று தமது கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது, மூன்று பெரிய கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளும் இந்த மேடையில் தலைவர்கள் 40க்கும் மேற்பட்ட தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள் என்பது மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பு, பிறந்து ஒரே நாளான குழந்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மோடியை எதிர்க்க வந்திருக்கிறது. ஒரு நாள் குழந்தை, ஒரு நாள் வயது, நேற்றுதான் பிறந்தது, இன்றைக்கு மேடைக்கு வந்து விட்டது. மோடியை எதிர்ப்பதில் ஒரு குழந்தைக்கு கூட இவ்வளவு தீவிரம் இருக்கிறது. இப்படி பல சிறப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்ளன. எல்லோரும் மோடியை, அவருடைய முகத்திரையை கிழித்து விட்டார்கள். நான் முற்றிலும் மாறுபட்ட இன்னொரு செய்தியை உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன். அடுத்து நாம் இன்னொரு களத்தை அமைக்க வேண்டிய தேவையை வலியுறுத்த விரும்புகிறேன். இப்போது நாம் 40 அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த களத்திலே ஒற்றுமையாக கைகோர்த்து மதவாத பாசிச கும்பலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறோம். இந்த எச்சரிக்கை அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை தரும் என்று நான் நம்புகிறேன். இதே ஒற்றுமையை காட்ட வேண்டிய இன்னொரு களம் மார்ச் 20ஆம் தேதி செங்கோட்டையில் நாம் திரள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ராமராஜ்ய ரத யாத்திரை தமிழக எல்லைக்குள் நுழைகிறது. ரத யாத்திரை என்றால் அது இரத்த யாத்திரை என்று நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். அத்வானி தலைமையிலே 90களின் தொடக்கத்தில் மண்டல் கமிஷன் பரிந்துரையை எதிர்த்து ஒரு ரத யாத்திரை நடந்தது. அது இரத்த யாத்திரையாக மாறியது. அந்த ரதம் சென்ற இடமெல்லாம் இரத்த ஆறு ஓடியது. இஸ்லாமிய மக்களின் குடியிருப்புகள் குறிவைத்து தாக்கப்பட்டன. மக்கள் கொல்லப்பட்டார்கள்.
அந்த ரத யாத்திரையின் இறுதி எதுவாக முடிந்தது என்றால் பாபர் மசூதியை தகர்ப்பதாக போய் முடிந்தது. அதன் பின்னரும் அந்த வெறியாட்டம் இந்தியா முழுவதும் தலைவிரித்தாடியது. அந்த ரத யாத்திரை இப்போது மீண்டும் இன்னொரு வடிவத்தில் தென்னிந்திய மாநிலங்களை குறிவைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கிய ராம்ராஜ்ய ரத யாத்திரை பெயரே எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ராஜ்யம், அதாவது அரசு, அரசாங்கம், ராஜ்யம் என்பது வடமொழி சொல், அரசாங்கம் என்பது ராமர் அரசாங்கத்தை, ராமர் ஆட்சியை நிறுவுவதற்காக அவர்கள் ரத யாத்திரை மேற்கொள்கிறார்கள். கேரளாவை தாண்டி செங்கோட்டை வழியாக தமிழகத்திற்குள்ளே நுழைந்து ராஜபாளையம், விருதுநகர், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் போய் மீண்டும் கன்னியாகுமரிக்குள்ளே நுழைந்து அவர்கள் கேரளாவுக்குள்ளே போகப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதனால் நமக்கென்ன என்று நாம் நினைக்கிறோம். இவர்கள் ரத யாத்திரை நடத்துகிறார்கள் என்றால் ஒரு தொலைநோக்கு திட்டத்தோடு தான் செய்வார்கள். தமிழகம் என்பது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலத்திலேயே வடமாநிலங்களில் மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடிய சூழலிலே கூட அமைதி பூங்காவாக இருந்தது. இங்கே சாதி வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிறது, ஆனால் மதவெறியாட்டத்திற்கு தமிழகத்திலே இதுவரையில் இடம் கொடுக்கவில்லை. தமிழகத்திற்குள்ள ஒரு தனி சிறப்பு இது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலத்தில் கூட தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் அவ்வளவு அமைதியாக சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்தார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்துக்களோ, இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களோ அணிதிரளக்கூடிய நிலை இங்கே உருவாகாமல் போனதற்கு காரணம் மதவெறி கும்பலுக்கு இங்கே வலிமை இல்லை என்பதுதான். அந்த அளவுக்கு தமிழகத்தில் ஒரு சமூக நல்லிணக்கம் பேணி பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தமிழகத்தை குறிவைத்து அவர்கள் ராம்ராஜ்ய ரத யாத்திரையை நடத்த முன்வருகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு இங்கே கூடியிருக்கிற நமக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினூடாக தமிழக அரசுக்கு, தமிழக முதல்வருக்கு விடுக்கிற வேண்டுகோள், செங்கோட்டை வழியாக நுழைகிற ராம்ராஜ்ய ரத யாத்திரையை தடை செய்ய வேண்டும் என்று நான் முதல்வருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழ்நாட்டுக்குள் மதவெறியர்களுக்கு இடமில்லை, அந்த யாத்திரையை அனுமதிக்க முடியாது. தமிழக அரசு அறிவிக்க வேண்டும், தமிழக முதல்வர் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாமக்கல்லிலே இப்போது நாளேடுகளில் செய்தி வந்திருக்கிறது, பெரியார் சிலைக்கும் அண்ணா சிலைக்கும் எம்ஜிஆர் சிலைக்கும் காவி துணியை போர்த்தி கட்டிவிட்டு இருக்கிறார்கள். எவ்வளவு குசும்பு பார்த்தீர்களா? எம்ஜிஆருக்கு கட்டிவிட்டால் கூட சரி என்று கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு இந்துத்துவ கருத்தியலை மூர்க்கமாக எதிர்த்தவர் இல்லை. அவர் மூகாம்பிகை கோயிலுக்கு போகக்கூடியவர், இந்து சமூகத்தினோடு நெருக்கமாக பழகியவர், அவருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, அது ஒரு புறம். ஆனால் பெரியார், அண்ணா இந்த தலைவர்களின் சிலையில் காவி துணியை கட்டுகிற துணிச்சல் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? தோழர்களே, நாம் வேடிக்கை பார்த்தால், அமைதி காத்தால் தமிழகமும் உத்தரப்பிரதேசமாக, குஜராத்தாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர்களின் செயல் திட்டத்தில் இதை இணைத்திருக்கிறார்கள். எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இது. அதனால்தான் பெரியார் சிலையை உடைப்போம் என்று சொல்லுகிற துணிச்சல். சமூக நீதி தொடர்பாக திராவிட இயக்கங்கள் ஆற்றிய பணி, பெரியார் பங்களிப்பு மகத்தானது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதனால்தான் இன்றைக்கு இஸ்லாமிய அமைப்புகளும் கூட, இங்கே பேசிய நம்முடைய தோழர் இஸ்மாயில் கூட, இது பெரியார் பிறந்த மண், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த தாக்கத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். சமூக நல்லிணக்கம் இங்கே கட்டி காப்பாற்றப்படுவதற்கு இந்த தலைவர்களின் பங்களிப்பு மகத்தானது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இப்படிப்பட்ட சூழலில் எம்ஜிஆர் சிலை, பெரியார் சிலை, அண்ணா சிலை ஆகியவற்றுக்கு காவித்துணியை கட்ட முயற்சிக்கிறார்கள். அவர்கள் மதவெறியை இந்த மண்ணில் விதைத்து வெறுப்பு அரசியலை பரப்பி வன்முறை வெறியாட்டத்தை தூண்டி அரசியல் ஆதாயம் தேட கணக்கு போடுகிறார்கள். நமக்கிடையிலே ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் மதவெறியர்களும் சாதி வெறியர்களும் இந்த மண்ணில் வேரூன்றுவதற்கு ஒருபோதும் நாம் அனுமதித்து விடக்கூடாது. யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தில் நடந்து கொண்ட திமிர்த்தனத்திற்கு மக்கள் செருப்படி கொடுத்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த ஒரு சில ஆண்டுகளிலேயே உத்தரப்பிரதேசத்தில் அவர் நடந்து கொண்ட அணுகுமுறை, அவருடைய அறிவிப்புகள், உலக நாடுகளெல்லாம் இந்தியாவுக்கு வர வேண்டுமானால் இந்தியாவில் பார்க்க விரும்புகிற முதல் இடம் தாஜ்மஹால். அந்த தாஜ்மஹாலை சுற்றுலாத்தலத்தின் பட்டியலில் இருந்து நீக்குகிறார் ஆதித்யநாத்.
பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் இந்தியா என்று அடையாளப்படுத்த விரும்பினால் தாஜ்மஹாலைத்தான் போட்டு அடையாளப்படுத்துகிறார்கள். எந்த இந்து கோவிலையும் போட்டு அடையாளப்படுத்துவதில்லை. இந்த இடத்திலே இந்து கோவிலா முஸ்லிம் நினைவிடமா என்பதல்ல, உலக கவனத்தையே, உலகின் கவனத்தையே ஈர்க்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பு வாய்ந்த கட்டிடம், உலக அதிசயங்களுள் ஒன்று என்று போற்றப்படக்கூடிய ஒரு சிற்பக்கலை மிகுந்த கட்டிடம், அழகியல் நிறைந்த கட்டிடம், இன்னும் பல நூறு ஆண்டுகள் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கட்டிடம், ஒரு மாளிகை. அதை சுற்றுலா தலத்தின் பட்டியலில் இருந்து நீக்குகிற அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அற்ப புத்தி மதவெறியர்களுக்கு இருக்கிறது. பழங்குடி மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் சிறுபான்மை சமூகத்தினரோடு, குறிப்பாக இஸ்லாமியர்களோடு கிறிஸ்தவர்களோடு இணக்கமாக இருப்பதை இவர்கள் விரும்பாமல் அவர்களிடமிருந்து அந்நியப்படுத்துவதற்காகத்தான் தலித் மக்களை, தலித் இயக்கங்களை குறிவைக்கிறார்கள். தலித் மக்களின் மீதுள்ள கரிசனத்தால் அல்ல. ராம்விலாஸ் பாஸ்வான் ஒரு தேசிய தலைவர், VP Singh அவர்களோடு இருந்து களப்பணியாற்றியவர். மண்டல் கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக முன்னணியில் நின்ற தளபதி அவர். அவரை இன்றைக்கு கேபினட்டுக்குள்ளே தங்களுடைய சதிவலைக்குள்ளே சிக்க வைத்திருக்கிறார்கள். ராம்தாஸ் அத்வாலே இந்தியாவே நடுங்கக்கூடிய அளவுக்கு எழுச்சி பெற்று எழுந்த ஒரு சிறுத்தை அவர். இந்த சிறுத்தைகளின் இயக்கத்தின் ஃபவுண்டர் அவர்தான் Ramdas Athawale. Dalit Panthers of India என்கிற அமைப்பு 1972 மகாராஷ்டிராவில் தோன்றிய போது அதை உருவாக்கிய தளபதிகளில் ஒருவர் ராம்தாஸ் அத்வாலே. மராட்டிய மாநிலத்தில் காங்கிரஸ் இயக்கமே கண்டு நடுங்கியது. இந்த இயக்கத்தை கண்டு, இந்த இளைஞர்களை கண்டு, சிந்தனை வளமிக்க இளைஞர்கள், எழுத்தாற்றல் மிக்க இளைஞர்கள், பேச்சாற்றல் மிக்க இளைஞர்கள், கவிபுனையும் ஆற்றல் உள்ள பேராசிரியர்கள் சேர்ந்து உருவாக்கிய இயக்கம் தான் தலித் பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற இயக்கம். அந்த இயக்கத்தின் ஃபவுண்டர் லீடர் ராம்தாஸ் அத்வாலே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரவையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலை. வளைத்து போடுகிறார்கள், சுற்றி வளைத்து போடுகிறார்கள். என்ன காரணம் என்றால் தலித் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல தோழர்களே. சிறுபான்மை சமூகத்தினரோடு தலித் மக்களும் பழங்குடி மக்களும் இணக்கமாக அணிதிரண்டு, அரசியல் ரீதியாக அணிதிரண்டு வருவதை அவர்கள் விரும்பவில்லை. அந்நியப்படுத்த வேண்டும், பழங்குடி மக்களையும் தலித் மக்களையும் அந்நியப்படுத்த வேண்டும், அந்த இயக்கங்களை எல்லாம் சுவீகரித்துக் கொள்ள வேண்டும். அம்பேத்கரையே இந்து மதத்தை சார்ந்த ஒரு தலைவர் தான் அவர். அதனால்தான் விதேசி மதமான கிறிஸ்தவத்திற்கு போகவில்லை, விதேசி மதமான இஸ்லாத்திற்கு செல்லவில்லை என்ற விளக்கத்தை, வியாக்கியானத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இறுதி மூச்சு வரையில் இந்துத்துவத்தையும் இந்து மதத்தையும் மூர்க்கமாக எதிர்த்த ஒரு தலைவர் இறுதி மூச்சு வரையில் உண்டு என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். தேசிய அளவிலே தந்தை பெரியார் தமிழகத்தை மையமாக கொண்டு இயங்கினார். தேசிய அளவில் 1935ஆம் ஆண்டு ஒரு மாநாட்டில் பேசுகிற போது, நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னதை 21 ஆண்டுகள் வரையில் உறுதியாக இருந்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டு சாகிற போது ஒரு பௌத்தராக இறந்தார். அந்த அளவுக்கு இந்துத்துவத்தை மூர்க்கமாக எதிர்த்தவரை இந்து மதத்தை பாதுகாத்த ஒரு தலைவர் அம்பேத்கர் என்று சுவீகரித்துக் கொள்ளுகிறார்கள். அம்பேத்கர் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். இதையெல்லாம் எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், எவ்வளவு நெளிவு சுழிவாக அவர்கள் காய்களை நகர்த்துகிறார்கள், யார் யாரை இணைத்துக் கொள்கிறார்கள், யார் யாரை அந்நியப்படுத்துகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்துத்துவ பாசிசத்தை உயர்த்தி பிடிக்கிற பாரதிய ஜனதா கட்சி, RSS உள்ளிட்ட சங்பரிவார் அமைப்புகள் ஒரே உத்திதான். சிறுபான்மை சமூகம் என்று முத்திரை குத்தப்பட்ட இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தனிமைப்படுத்திவிட்டு இந்துக்களாயிருக்கிற அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அதுதான் நெகட்டிவ் போலரைசேஷன். இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு, அந்த வெறுப்பு அரசியலில் இருந்து சிதறி கிடக்கிற இந்துக்கள் என்கிற பெரும்பான்மையை அணிதிரட்டி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதுதான் அவர்களின் அரசியல் உத்தி. இந்த நுட்பத்தை நாம் புரிந்து கொண்டால் இவர்களை எப்படி எதிர்ப்பது என்பதை நாம் உணர முடியும். இன்றைக்கு மாயாவதி ஒரு கூட்டத்திலே பேசிய பேச்சு மாலை ஏட்டிலே வந்திருக்கிறது. நாங்கள் பரீட்சார்த்தமாக ஒன்று சேர்ந்தோம். சமாஜ்வாதி கட்சியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் ஒரு சோதனை முன்னோட்டமாக நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் தூக்கமில்லாமல் தவித்துக் கொண்டு கிடக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். நாங்கள் பிரிந்ததால் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், நாங்கள் இணைந்தால் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள் என்பதை அந்த தேர்தல் முடிவு இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த புரிதல் தமிழகத்திற்கும் தேவை தோழர்களே, தமிழகத்திற்கும் தேவை. இதைத்தான் நாம் மிக கவனமாக கையாள வேண்டும். தமிழ்நாட்டில் நாம் எடுக்கிற அரசியல் உத்திகள் என்பது தமிழ்நாட்டை மட்டுமே மையமாக கொண்டிராமல் தேசிய அளவிலான அரசியல் உத்தியாக இது அமைய வேண்டிய தருணம். தேசிய அளவில் நாம் சிந்தித்து தேர்தல் கூட்டணி அரசியல் முடிவுகளை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மீண்டும் மோடி பிரதமரானால், மீண்டும் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால் இங்கே அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிபர் ஆட்சி முறை வந்தால்தான் இன்றைக்கு இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு மனு தர்மத்தை மீண்டும் அரசியல் சட்டமாக்க முடியும் என்பது அவர்களின் கனவு.
அதிபர் ஆட்சி முறை வந்தால்தான் அவர்கள் விரும்புகிறபடி இஸ்லாமிய அமைப்புகளை, கிறிஸ்தவ அமைப்புகளை எல்லாம் தீவிரவாத அமைப்புகள் என்று முத்திரை குத்தி அவர்களை மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த முடியும் என்று நினைக்கிறார்கள். தலித் அமைப்புகள், தேசிய இன உரிமை பேசுகிற தேசியவாத அமைப்புகள், இவைகளை எல்லாம் நசுக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம். இன்னும் ஒருபடி மேலே போய் பாரதிய ஜனதாவின் கனவு என்ன தெரியுமா? மாநில கட்சிகளையே ஒழிக்க வேண்டும் என்பதுதான். மாநில கட்சிகளையே ஒழித்து தேசிய கட்சிகள் மட்டும்தான் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவேதான் இன்றைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற இந்த அமைப்பை அவர்கள் குறிவைத்து தடை விதிப்பதன் மூலம் ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள் என்றால் மிக முக்கிய காரணம் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்பது தேர்தலில் நிற்கிற கட்சி அல்ல. ஆனாலும் தேசிய அளவில் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இதர விளிம்பு நிலை மக்களையும், இன்னும் சொல்ல போனால் தலித் மற்றும் பழங்குடி மக்களையும் ஒருங்கிணைக்கிற பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. அதுதான் அவர்களுக்கு அச்சுறுத்தல். அவர்களுடைய நோக்கமே எல்லா அமைப்புகளும் அவரவர் சாதியை மட்டுமே போக்கஸ் குறியீடாக வைத்து அதை குவிமையப்படுத்தி செயல்பட வேண்டும் என்பதுதான். தலித் அமைப்புகள் என்றால் தலித் இயக்க பிரச்சனை மட்டும் பார், அதிலும் குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் பணியாற்று. இஸ்லாமிய அமைப்பு என்றால் இஸ்லாமிய சமூகத்தின் நலன்களை மட்டும் பேசு, இதர சமூகத்தினரோடு இணைந்து விடாதே. எல்லா சமூகத்தை சார்ந்த விளிம்பு நிலை மக்களும் ஒன்று சேருவது அவர்களுக்கு ஆபத்து. ஆகவே எல்லா மக்களையும் சமூக ரீதியாக தனித்தனியே பிரித்து அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்கள் மூலமாக வாக்குகளை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்பது பாரதிய ஜனதாவின் இன்னொரு அஜெண்டா. அந்த அடிப்படையில் தான் தோழர்களே, ஜார்க்கண்டில் ஒரு பரீட்சார்த்தமாக, சோதனை முன்னோட்டமாக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற இந்த தேசிய அளவிலான பேரியக்கத்தை தடை செய்து என்ன எதிர்ப்பு வருகிறது என்பதை பார்ப்போம் என்று ஒரு முன்னோட்டமாக பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாம் கூடியிருக்கிற இந்த மாபெரும் திரள் மத்திய அரசுக்கென்று இருக்கிற உளவுத்துறைகளின் மூலம் கட்டாயமாக பிரதமரின் பார்வைக்கு போகும், இன்னும் குறிப்பாக ஹோம் மினிஸ்டருடைய பார்வைக்கு போகும். தமிழகத்தில் இவ்வளவு மக்கள், குறிப்பாக 500க்கு மேற்பட்ட பெண்கள் திரண்டார்கள், 40க்கு மேற்பட்ட தலைவர்கள் திரண்டார்கள், அத்தனை பேரும் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள் என்கிற பதிவை செய்வார்கள். இது ஒரு மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பை ஒரு காலும் இவர்களால் தடை செய்ய முடியாது. அது ஜார்க்கண்டிலே முடியுமே தவிர வேறு எந்த மாநிலத்திலும் நடக்காது. இந்திய அளவில் அதை அவர்களால் செய்ய முடியாது. அதற்கு அச்சாரமாக இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி, மார்ச் 20ஆம் தேதி உணர்வுள்ள தோழர்களே, அந்த ராம்ராஜ்ய ரத யாத்திரையை தமிழகத்திற்குள் நுழைவிடாமல் தடுப்பதற்கு அணிதிரள்வோம் வாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.